கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனமும் முப்பத்தி எட்டாம் வசனமும். அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன், வழியிலே நீர் எனக்கு எதிராக நிற்கிறதை அறியாதிருந்தேன். இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாததாய் இருக்குமானால் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றான். முப்பத்தி எட்டாம் வசனம். அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, இதோ உம்மிடத்திற்கு வந்தேன், ஆனாலும் ஏதாகிலும் சொல்லுகிறதற்கு என்னாலே ஆகுமா? தேவன் என் வாயிலே அளிக்கும் வார்த்தையே சொல்லுவேன் என்றான். பாருங்க, இந்த வேத பகுதியில பிலேயாம் ரெண்டு பேருக்கிட்ட பேசுறதை இப்போ உங்ககிட்ட வாசித்து காமித்தாங்க. முப்பத்தி நான்காம் வசனத்துல கர்த்தரிடத்துல பேசுகிறார். அவர் என்னன்னு பேசுறாருங்க? ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன்ப்பா, உங்களுக்கே இது விருப்பம் இல்லை, வழியில நீங்க எதிராக நிற்கிறீங்கன்றத நான் அறியாம இருந்தேன்ப்பா. இப்போ கூட உங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கல, நான் போறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கப்பா, நான் ரிட்டர்ன் வீட்டுக்கே போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல பிலேயாம் பேசுகிறதை பார்க்கிறோம். அதுவே கொஞ்சம் தள்ளி ஆண்டவர் சொல்றாரு, சரி பிலேயாம் நீ போ, உனக்கு இப்போ என் இருதயம் புரிஞ்சிடுச்சுல, நீ போ, நீ போய் அங்கே நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் சொல்லு அப்படின்னதும் பிலேயாம் மறுபடியும் என்ன பண்றாருன்னா புறப்பட்டு போகிறாருங்க. ஒருவேளை இந்த சுச்சுவேஷனை நம்ம இருந்தால் நம்ம என்னங்க செய்திருக்கணும்? நம்ம என்ன செய்திருக்கணும் தெரியுங்களா? ஆண்டவருக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதும் மறுபடியும் மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணியிருக்கவே கூடாது. ஆண்டவரே இல்லைப்பா, நான் ரிட்டன் வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லி அவர்கிட்ட எப்படியாவது கையில் காலில் விழுந்தாவது கெஞ்சி கேட்டு ரிட்டன் அவரோட வீட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் இப்போ சரி ஆண்டவர் தான் போக சொல்கிறார், சரி பிளஸ் பண்ணணும்னு ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார், அதனால அனுப்புகிறார். அட்லீஸ்ட் என்ன மனநிலை வந்திருக்கணும் அப்படின்னா, சரி ஆண்டவரே நான் போகிறேன், நீங்கள் என்னை பிளஸ் பண்ண தானே சொல்கிறீங்க, அந்த ஜனத்தை சபிக்க வேணான்றது உங்கள் விருப்பம், நான் போகிறேன். இப்போ மைண்டு ஃபுல்லாக மாற்றிட்டு இருக்கணும். என்ன மாற்றிட்டு இருக்கணும் அப்படின்னா, இப்போ கோபம் வந்திருக்கணும் பிலேயாமுக்கு. அந்த பாலாக்கின் ராஜா மேலே ஒரு கோபம் வந்திருக்கணும். இந்த ராஜா என்னை இப்படி தேவனுக்கு எதிரியாக மாற்றிட்டானே, என் தேவன் என்னை நேசிக்கிற என் தகப்பன் எனக்கு எதிரியாக வந்து நிற்கிற அளவுக்கு, என் மேலே அவருக்கு கஷ்டம் உண்டாகிற அளவுக்கு என்னை கிரியை செய்ய வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி இந்த பாலாக் ராஜா மேலே பிலேயாமுக்கு உண்மையில கோபம் வந்திருக்கணும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு அப்படி ஒரு கோபமே வரல. ரீசன் என்ன அப்படின்னா, அவன் இருதயம் முழுக்க அந்த பாலாக் ராஜாவினுடைய ஆஃபர்ஸ் மேலே இருக்கு. அவன் எப்படியாவது எனக்கு அதை கொடுத்து விடுவானா, எப்படியாவது அவன்கிட்ட அதை வாங்கிடலாமா, அந்த பாலாக் ராஜாவை தான் பகைத்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி பிலேயாமின் இருதயம் எல்லாம் இருக்கு பாருங்களேன். ஆகையால் தான் நம்ம வாசிக்கிறோம் முப்பத்தி எட்டுல பிலேயாம் சொல்றான், நான் உங்ககிட்ட வந்துட்டேன், ஆனா எதையாகிலும் என் என் சுயமா நான் சொல்ல முடியுமா? ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான்ப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி. இந்த வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னா, பிலேயாமுக்கு ரொம்ப அது வருத்தமா இருக்கு. ஐயோ நம்ம சபிச்சிடலாம், எப்படின்னா சபிச்சு அந்த ஆஃபர்ஸை வாங்கிடலாம் நினச்சோமே, ஆண்டவர் சபிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டார் போல இருக்கே அப்படின்றத ராஜாவுக்கு தெரியப்படுத்துகிறார் இந்த இடத்துல பிலேயாம். அதன் பின்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலிகளை எல்லாம் செலுத்துகிறார். ஏழு காளைகளை பலி செலுத்தி கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்றத பிலேயாம் கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜனத்தை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றார். மறுபடியும் பாலாக் ராஜா என்ன பண்றாரு, நான் உனக்கு இன்னொரு வியூ காட்டுறேன், அந்த வியூவில் பார்த்து நீ ஜனத்தை சபிக்கலாம் அப்படின்னும் பொழுது அந்த இன்னொரு வியூலையும் போயிட்டு அப்பயும் ஒரு ஏழு காளைகளை பலி செலுத்தி பிலேயாம் ராஜா கேட்கும், பிலேயாம் தீர்க்கதரிசி கேட்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஜனத்தை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாரு பாருங்களேன். இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் கேட்டதுக்கு அப்புறமும் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு ஒரு தெளிவே வரல பாருங்க. தேவனுக்கு இது பிடிக்கல அப்படின்றது அவனுடைய இருதயத்துக்குள்ள போல. அவனுக்கு என்ன போயிடுச்சுன்னா, ச்சே இதுல போய் தேவன் வேண்டான்னு சொல்லிட்டாரு, ஒரு நல்ல சான்ஸ் மிஸ் ஆகுது, இது மட்டும்தான் அவனுக்கு இருக்கே தவிர தேவனுக்கு பிடிக்கல அப்படின்னா, தேவன் எதிர்த்து வந்து நிற்கிறார் அப்படின்னா அது பொல்லாப்பான காரியம்ன்றது அவன் மனதுக்குள்ள போய் ரெஜிஸ்டரே ஆகலைங்க. நீங்க கடைசியில பார்த்தா கூட அவன் அவன் கடைசி வரைக்கும் அந்த ஜனத்தை எப்படியாவது சபிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு தான் அவன் பார்த்துட்டு இருப்பான். கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்லி கூட அவன் வந்து சில தீர்க்க தரிசனங்களை கரெக்டான தீர்க்க தரிசனம் சொல்றான். சொன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில அவன் சரியா அந்த காரியத்தை முடிக்க மாட்டான். தேவனுக்கு எதிராக தான் செயல்பட்டுட்டு வந்து சேருவானே. பாருங்க, நம்ம நிறைய சமயங்கள்ல நமக்கு தேவன் திரும்ப திரும்ப சொல்லுவார், இந்த காரியம் தேவ சித்தம் கிடையாது, ஆண்டவர் எதிர்த்து வருவார், இந்த காரியத்தை நீ செய்யாத, நிறைய தடைகள் அனுமதிப்பார், இந்த காரியத்தை மாத்திரம் நீ செய்திடாத, உனக்கு இந்த காரியம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளோ எதிர்த்து வந்தாலும் எவ்வளோ தடைகள் அனுமதிச்சாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த தடை சால்வ் ஆகுற வரைக்கும், ஆண்டவரே ஐம் சாரிப்பா, இனிமேல் இந்த தப்பை செய்யவே மாட்டேன்ப்பா, இந்த ஒரு முறை இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மன்னிப்பை வாங்கி கொள்வோம். வாங்கி கொண்டாலும் இருதயம் முழுக்க எப்படி இருக்கும் தெரியுங்களா? மறுபடியும் அந்த தவறை எப்படியாவது செய்திடணும், அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, அந்த பாவத்தை எப்படியாவது செய்திடணும், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன, இந்த விஷயத்தை நான் வாங்குறதுனால எந்த தப்பும் கிடையாது, எனக்கு நிறைய வீட்டில் கஷ்டமே கிடையாது, நான் ஈஸியாக இது எல்லாத்தையும் என் வீட்டு தேவைகளெல்லாம் நான் ஈஸியாக சந்தித்து கொள்ளுவேன், என் பண தேவையெல்லாம் நான் ஈஸியாக சந்தித்து கொள்ளுவேன், ஆண்டவர் வேண்டான்னு சொன்னால் இதை நான் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அதையே பின்தொடர பார்ப்போம் பாருங்களேன். இது ஒரு தவறான ஆவிங்க. பார்வோன் அப்படிதானங்க செய்கிறான். தனக்கு ஒரு நெருக்கம் வரும்பொழுது மோசேயை கூப்பிட்டு சொல்றா, நீ கூட்டு போயிடு, உன் ஜனத்தெல்லாம் கூட்டு போயிடு, என்கிட்ட இருக்காத அப்படின்னு சொல்லி. தனக்கு ஒரு லகு உண்டாயிற்று அப்படின்னு பார்த்ததும் மறுபடியும் தன் இருதயத்தை அவன் கடினப்படுத்தி கொள்ளுகிறான். இந்த மாதிரி வந்து முதல் ரெண்டு மூன்று விசை பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்ததை பார்க்கிறோம். அதன் பின்பு கர்த்தரே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாராம். ஏன்னா கம்ப்ளீட்டா பார்வோன் கர்த்தருக்கு எதிரியாக இருந்தாங்க. நான் சொல்றேன் பாருங்களேன், மேன்மையானவருக்கு முன்னாடி தாழ்மை. கர்த்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, கம்ப்ளீட்டாக எனக்கும் பிடிக்கலன்னு சொல்லி நம்மளை தாழ்த்திட்டோம்னா, கடினப்படுத்தாம தேவனுடைய இருதயத்தை போல நம்ம இருதயம் இருக்கணும், தேவன் விரும்புகிறதை தான் நான் செய்யணுன்ற எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தவறான காரியத்தின் மேல் வாஞ்சை வராது பாருங்க. இங்க பிலேயாம் தன்னையே ஏமாற்றி கொள்ளுகிறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆண்டவரே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் போக மாட்டேன்ப்பா. அந்த ஸ்டேட்மெண்ட்டே ஒரு ஒரு சுய ஏமாற்று. அவன் தன்னையே ஏமாற்றிக்கிறான். எதுக்குன்னா அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வரக்கூடாது. இப்போ ஆண்டவரை பார்க்குறோம், ஆண்டவரை வந்து இப்படியே துணிகரமாக ஆண்டவர்கிட்ட நடந்து கொள்ள முடியாது, ஆகையால் வந்து ஆண்டவரை அவன் பாலிஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். உண்மையில அவன் ஆண்டவரை ஏமாத்தலைங்க, பிலேயாம் தன்னை தானே ஏமாற்றி கொள்ளுகிறான். இந்த காலை வேளையில நம்ம எந்த ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத விஷயத்துலையும் அந்த விஷயத்து மேல நம்ம இருதயம் இருக்கு அப்படின்னா நைஸா எதையாவது பண்ணி அந்த விஷயத்தை ஜெயிச்சிடலாமான்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம நம்மளையே ஏமாத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். கர்த்தரை ஏமாத்தல. கடைசியில பிலேயாம் கர்த்தரை விட்டு தூர போய் ஒரு க ஒரு தவறான முடிவு பிலேயாமுக்கு உண்டானதை பார்க்கிறோம். பிலேயாம் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், நீதிமான் மரிக்கிறதை போல் நான் மரிப்பேனாக அப்படின்னு சொல்லி. ஆனால் அவருடைய மரணம் அப்படிப்பட்ட மரணமாக இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது பாருங்களேன். ஆகையால் இந்த சுய ஏமாற்று நமக்கு வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத விஷயம்னு தெரிஞ்சதுல மறுபடியும் நைஸா அதை சாதிச்சுக்கலாம், ஏதாவது ஒரு லூப் கிடைக்குமா அப்படி பார்க்க கூடாதுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்லையும் உமக்கு பிரியமில்லாத காரியம் எங்களுக்கும் பிரியமில்லாததாகவே காணப்படட்டும்பா. நாங்கள் எந்த விஷயத்துலையும் எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிற அந்த காரியத்துக்குள்ளே கடந்து போகாதபடி உங்கள் கிருபை எங்களுக்கு பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.